வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். divinesh அவர்கள் இப்போ ரீசெண்டாக வாய்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ன்ற ஒரு ஷோவில் போய் கலந்துருக்காரு. அங்கே அவர் பாடலுமே பாடியிருக்காரு. அந்த மேடைக்கு வந்த பாடகி anuradha அவங்களுமே divinesh அவர்களோட பாடலை கேட்டு பாராட்டியிருக்காங்க. அப்போது எடுத்த புகைப்படங்களுமே இப்போது சமூக வலைதளத்தில் வேகமாக வைரலாயிட்டு வருது. அந்த புகைப்படங்கள் தான் இது. இன்னிசையுடன் மெல்லிசைன்ற பதிவோட இந்த பதிவுகள் இப்போது வெளியே இருக்குது. இதே போல் divinesh அவர்கள் அங்கே கலந்துக்கிட்டதுக்காக சிறப்பு விருதும் அவருக்கு கிடைச்சிது. அந்த விருதும் பெற்ற புகைப்படங்களையுமே இப்போது சமீபத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னும் 12 நாட்களில் கோயம்புத்தூரில் நடக்கிற ஒரு கான்சர்ட்லேயுமே divinesh அவர்கள் கலந்துக்க போகிறாரு. மறக்காமல் கோயம்புத்தூர் ரசிகர்கள் எல்லோருமே divinesh அவர்களோட கான்சர்ட்டை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போல் இந்த வாரம் நடக்கவிருக்க இறுதிப் போட்டியிலையுமே ஸ்பெஷல் சிங்கராக இவர் வந்து ஒரு பழைய பாடல் ஒன்றை பாட போகிறாருன்ற மாதிரி ஒரு தகவலும் வெளியே இருக்குது. அதுவும் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து இவர் இறுதிப் போட்டியில் பாட போகிற தகவலும் வெளியே இருக்குது. அவர் என்ன பாடல் பாடினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.